ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் உற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து நாம் எல்லா உயிரும் இன்பமாக வாழ செயல் எண்ணி செயல்பட்டால் நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் சிவ புண்ணிய பேர் என்ற தலைப்பில் நாலாவது பாடலில் கூடவும் பின்னை பிரியவும் சார்ந்த கொழுனரும் மகளிரும் வெட்கப்பட நீட என் உள்ளத்தே கலந்து கொண்டு என்றும் நீங்கிடாது இருந்து நீ என்னோடு பாடவும் எல்லாம் வல்ல சித்தியை பெற்று எல்லாம் வல்ல சித்தியை பெற்று அறிவு உருவாகி நான் உனையே பாடவும் எனக்கிது போதும் பண்ணியதவும் பழித்ததுவே என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். இல்வாழ்க்கை தொடங்கி இல்வாழ்க்கை தொடங்கி தனக்குரிய பதினோரு கடமைகளை செவ்வனே செய்து முடித்தால் வாழ்க்கை துணை நலம் சிறப்பாக அமையும். கொழுனரும் கணவர் மகளிர் மனைவி இருவரும் கூடி அக்கினி சாட்சியாக தன் வாழ்க்கை துணை நலம் அமைகிறது. ஆனால் மரணம் நிகழும் பொழுது இவர் தனியாகவும் அவர் தனியாகவும் தான் சேர்ந்தே போகிறார்கள். அக்கினி சாட்சியாக திருமணம் செய்தவர்கள் ஒன்றாக தானே செல்ல வேண்டும். நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் சே சேர்ந்து பயணம் அமைவதில்லை. காரணம், காற்றின் இயக்கம் மாறுபடுகிறது.
காற்றின் இயக்கம் என்பது எண்ணம், நினைப்பு, செயல் இவை யாவும் ஒத்துப்போவதில்லை. அதனால் இந்த மரணமும் ஒத்துப்போவதில்லை. இதனை அகவலிலே காற்றிடை அசையியல் கலையியல் உயிரியல் ஆற்றலின் அமைத்து தீயினில் சூட்டியல் சேர்தர செலவியல் ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. ஆக இந்த காற்றையும் தீயையும் நுட்பமாக ஆராய்ந்து செயல்பட வேண்டும். இப்பாடலில் எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சோதி இறைவர் கணவர், ஐயா உள் உள்ள ஆன்ம ஒளி மனைவி. இந்த ஆன்ம ஒளி இறைவனாகிய அருள் ஒளியை கலந்து காதலித்து கனிந்து கூடணும். அதுவும் எப்படி கூட வேண்டுமாம்? உலகியலார் வெட்கும் வெட்கப்படும்படியாக, அருளியலார் ஆச்சரியப்படும்படியாக நீ என்னோடு கூடினால் பிரியக்கூடாது. பிரிவேது இனி உன்னை பிடித்த நம் நம் உனக்கு நம் அறிவே வடிவனும் அருட்பெருஞ்சோதி என்பார். எப்ப கூடும்? இறைவன் எல்லா உயிரிலும் உள்ளான் என உணர்ந்து உணர்வது ஈஸ்வர பக்தி. இதனை உயிருள் யாம் எம்முள் உயிரிவை உணர்ந்து உயிர் நலம் பெற வேண்டும். உயிர்நலம் பரும் பொழுது கூட பொது உணர் உணரும் போதலால் பிரித்தே அதனில் தோன்றாத அருட்பெருஞ்சோதி உளவினில் அறிந்தால் மற்ற அலைக்கின் அளவாம் அருட்பெருஞ்சோதி என்கின்றார். ஆக இந்த உளவு ரகசியம் தெரிய வேண்டும். உளவு உ ப்ளஸ் ஆ ப்ளஸ் உ எட்டு ரெண்டு தெரியணும். அந்த உயிரின் முதல் துன்பம் பசி. பல்ல பசி இல்லாத உயிரே உலகத்தில் கிடையாது. பசி என்பது எல்லா உயிருக்கும் இறைவனால் வழங்கப்பட்ட ஒரு உபகார கருவி. உயிருக்கு பசி நீக்கல், கொலை நீக்கல் பர உபகார செயல். இது ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் உயிரை பற்றிய துன்பம் பசி, தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம், கொலை. இந்த பசி நீக்கலும் கொலை நீக்கலும் பரவார செயல் என்பார் நம் குருநாதர். நீ பசி நீக்க நீக்க உனக்கு ஆற்றல் கூடுகிறது. இந்த ஆற்றல் கூட கூட மனதில் என்ன அலை குறைகிறது. இப்போ இந்த ஆற்றல் உன் உள் உள்ள ஆன்ம ஒளியுடன் கூடணும், அதாவது ஆன்ம அறிவுடன் கூடணும்.
இது எப்போ கூடும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம செய்கிறது தான் நம்ம வேலை. நம்ம பாட்டு செஞ்சுக்கிட்டே இருக்கணும், ஜீவகாருண்யம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். செய்ய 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 அறிவு விளங்குங்கிறார். ஏன்னா கடவுளை ஆன்ம அறிவை கொண்டே அறிய வேண்டும் என்கின்றார். அப்போ ஆன்ம அறிவு எப்போ செயல்படுதுன்னா உலக அறிவு கடந்து அருள் அறிவுக்கு போகிறப்ப தான் செயல்படும். உலக அறிவு கடந்து அருள் அறிவுக்கு எப்போ போக முடியும்? சாருலக வாதனையை தவிர்த்தவர் உள்ளகத்தே சத்தியமாய் அமர்ந்தருளும் உத்தம சற்குரு. அப்போ ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு. அவர் காட்டிய பாதை, நாம் அவரை அடையக்கூடிய பாதை என உறுதி ப உறுதி செய்து கொண்டு அக்கம் பக்கம் பாராது நாம் இதிலே பயணிக்க வேண்டும். அப்படி நாம் பாடுபட பாடுபட கூடுவது அவர் வேலை. பாடுபட்டால் பலன், பாடுபட்டு பலன் சேர்ப்பது நம் வேலை. அருள் ஜீவகாருண்யத்தால் கூடி அமர்ந்து விட்டது நம் ஐயாவுக்கு. அருளூரின் எல்லாம் ஆகும், இது உண்மை. அருளுரம் முயல்க வென்ற அருளிய சிவமே. அருள்நெறி ஒன்றே தெருள்நெறி, மற்றெல்லாம் அருள்நெறி எனக்கு நீ அறிவித்த சிவமே என்பார். ஆக நம் ஐயாவுடன் சபையாகிய ஞான சபையாகிய அந்த தலையின் உள் உள்ளத்தில் புருவ மத்தியில் சபையனது உளமென தான் அமர்ந்து அபயம் எல்லாவித பாதுகாப்பையும் அளிக்கிறது. என்றும் நீங்கிடாது இருத்தல். இதனை அகவலிலே செடியரு தேதிட தேகமும் போகமும் அடியரு கேதரும் அருட்பெருஞ்சோதி. அடியர் என்பவர் பொருள் புகழாதியை பெறுபவர். அன்பர் என்பவர் துன்பம் அறுத்து ஒரு சிவத்துரிய சுகந்தனை அன்பருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி. இவர் பொருள் புகழாதியை நீக்கி பலன் எதிர்பாராது விரயம் செய்பவர். சதா ஆண்டவரிடத்தன்பும் உயிர்களால் தயவும் கொண்டு கொண்டு தினசரி ஊற்றிலும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து குருநாதா குருநாதா குருநாதான்னு சதா அதே நினைவுல இருப்பார். அப்படி இருக்கிற அந்த காரணத்தினால அதாவது ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு நூறுரூவா கொடுங்க ஐயா அப்படின்னு போய் ஒரு தடவை கேட்குறோம். அப்புறம் இன்னொரு நாளைக்கு போகிறோம், அப்புறம் காலையில் போகிறோம், அப்புறம் சாயங்காலம் போகிறோம். சும்மா அவர் சொன்ன வேலையை நாம் செஞ்சிட்டு தினசரி போய் அவரை கேட்டாக்க அவர் என்ன நினைப்பார்? பாவம், நம்ம சொன்ன வேலையை அவன் கே செய்கிறான், எல்லா வேலையும் கேட்டுட்டான், கொடுத்துருவோம் அப்படின்னு அந்த எல்லாமுள்ள தனித்தலைமை பெரும் பதியாகியுடைய அருளும் அனாதியான காற்றினுடைய த பேர் ஆற்றலும் இரண்டும் சேர்ந்ததுதான் அருட்சக்தி. இதுதான் பிறப்பை வழங்குகிறது. இந்த அருட்சக்தி தான் இப்பொழுது இவருடன் கூடுகிறது. அப்போ அது கூடுனா என்ன ஆகும் அப்படின்னா, ஊன உடம்பே ஒளி உடம்பாக மாறிடும். சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் அனுபவம் கிடையாது நமக்கு. இருந்தாலும் சுத்த தேகங்கிறது குணம் பொன் போல் மாறும். பிரணவ தேகங்கிறது மனசில் எந்த எண்ண அலைகள் இல்லாமல் சதா சர்வ காலமும் அந்த எல்லாமல்ல தனி பொருளை நினைக்கிறது. ஒளி தேகங்கிறது அது என்ன பொருளோன்னு போன பாட்டில் சொன்னார்னு நினைக்கிறேன். அப்போ அது என்ன பொருள்னு நமக்கு அதை பற்றி விளக்கிறதுக்கு முடியாது. இருந்தாலும் அந்த ஒளி தேகம் பெற்றுட்டா அண்ட கோடி அனைத்தும் காணும் கண்கள் எய்தியே அறிந்தேன் அவற்றில் உள்ள செய்திகள் அங்கை கனி போலேங்கிறார். மேலும் என் அறிவு இப்பொழுது அண்டாண்டங்கள் கடந்து செல்கிறது என்கின்றார். அப்போ என்ன அறிவாக இருக்கும்? கடவுள் அறிவு. கடவுள் அறிவு அறிந்து அம்மயமாக ஆயிட்டார். ஆனதுனால இரண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு உலகங்கள் கூறுகின்றார் மெய்மொழி விளக்கத்தில். அப்போ ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தாறு உலகம்னா எல்லா உலகமும் என் வசம் ஆயினங்கிறார். இவர் கடவுள் ஆயிட்டதுனால எல்லா உயிரும் என் உயிர் ஆயிட்டனுங்கிறார். என்ன பவர் இது! இன்னைக்கு அவர் மறைந்து நின்று காரியப்படுகிறார். ஒளி தேகம்ல நம்ம ஊனக்கண்ணால் இப்போ அறுபது வயசில் கண்ணாடி போட்டு படிக்க வேண்டியது இருக்குது. அது ஆயிரம் கோடி சூரிய பிரகாசம் இந்த கண்ணு பார்த்தா கண்ணோட இருக்கிற பவர்லாம் போய் தொலைஞ்சிரும். அதனால் நம்ம பிள்ளைக்கு அதை நம்ம காட்சி கொடுக்க வேண்டாம்னு அவர் காட்சி கொடுக்க மாட்டேங்கிறாரு. நான் பார்த்தேன் பார்த்தேன்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் அவங்க இறை அக அனுபவம், அவங்க ஜீவகாருண்யம் அவ்வளோ செஞ்சு அதை பார்த்துருக்குறாங்க அந்த ஒளியை. நான்லாம் பார்க்கல. அது பார்க்க எப்படிங்க ஆயிரம் கோடி சூரிய பிரகாசம் உள்ள ஒளியை ஊனக்கண்ணு பார்த்தா எப்படி ஞானக்கண்ணாக மாறும்? ஞானக்கண்ணு மாறுறதுக்கு பயிற்சி எடுக்கிறோம். அதாவது பள்ளிக்கூடத்து வாசப்படியில் போய் நின்றுக்கிட்டு இருக்கோம். பள்ளிக்கூடம் இதுதான், நம்ம கிறுக்குத்தனமாக நமக்கு தெரிஞ்சதை உளறிக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான்.
அதில் ஆன்மா கரைஞ்சி அப்படியே ஊற்றலும் கண்ணு அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதி என்ன குருநாதன் நினச்சா கண்ணில் தண்ணி ஊற்றுது. அவ்வளோதான், வேறு என்ன என்னுடைய அனுபவம், வேறு ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நீ என்னோட ஆடவும். என்ன ஆட்டம்? படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்பார்கள் முன்னோர்கள். இது கொல்லா நெறியே குருவருள் நெறியென பல்கால் எனக்கு பகர்ந்தமை சிவமேனா. கொல்லாத தெய்வம் இது, யாரையும் கொல்லாது. குற்றம் புரிதல் எனக்கேள்வு, குணமாய் கொள் உனக்கேள்வு, குணமாவே கொள்ளும். அப்போ என்ன ஐந்தொழில்? படைத்தல், காத்தல், துருசு நீக்குவித்தல், பக்குவம் வருவித்தல், அருளல் என ஐந்தொழில் புரிந்து கொண்டுள்ளார். எல்லாம் வல்ல சக்தியை பெற்றே, எல்லாம் வல்ல சித்தியை பெற்றே. சித்தி என்பது ஆற்றல், பவர், சக்தி. இந்த சக்தியை ஜீவகாருண்ய ஒழுக்கத்தால் அல்லாது மற்றவற்றால் பெறுதல் கூடாது. ஜீவகாருண்யம் இல்லாது செய்கின்ற செயல்கள் எல்லாம் பிரயோஜனமில்லாத மாயஜால செய்கைகள் ஆகும். ஆண் கடவுளை ஆன்ம அறிவை கொண்டே அறிய வேண்டும். மேற்படி அறிவு மனித தேகத்தில், மனித தேகமாகிய ஆழத்தில் வியாபகமாக எங்கும் பரவி அருளறிவு உள்ளது. இப்போ இந்த அருளறிவை நாம் பெறணும்னா நாம் ஃபஸ்ட்டு ஜீவகாருண்யம் செய்ய செய்ய நாம் செய்கிறதுனால நமக்கு புண்ணிய பலன் கூடி அது ஆற்றலாக மாறுகிறது. இந்த ஆற்றல் நம்ம நூறு பர்சன்ட் நம்பி வேறு எதை பற்றியும் நினைக்காம, ஏன்னா நிறையா இருக்குது, நம்ம முன்னோர்கள் வந்து நிறைய நம்மளுக்கு சொல்லி வச்சுட்டாங்க. என்ன, காவிரியிலே நூறு முறை மூழ்கியும் கணக்கற்ற திருக்கோயில்கள் கால்தேய சுற்றியும் வெங்கொடிய நோன்பேற்று உடலை வருத்தியும் வேதங்கள் கூறுகின்ற யாகங்கள் பல செய்தும் பங்கமிலார் வேதியர்கள் பணத்தை அள்ளி தந்தும் பசுவதனை கழிவதனை உண்டும் அதனை பூஜித்தும் சத்தியமாய் தயவிலார் நிச்சயமாய் முத்தி நிலையை அடைய மாட்டார். ஏன்னா முன்னோர்கள் வந்து நிறையா வழிபாடு, நிறையா குலதெய்வ வழிபாடு, அது இது லொட்டு லொசுக்குன்னு நிறையா வகுத்து வச்சுருக்காங்க. அதுலேருந்து வெளியில் வந்து அதெல்லாம் இல்லை பொய்யே, தெய்வங்கள் பல பல என்று சிந்தை செய்வாரும் சேர்கதி பல பல என்று செப்புகின்றாரும் பொய் வந்த கலை பல புகன்றிடுவாரும் பொய்ச்சமை ஆதியை மெச்சுகின்றாரும். இந்த இதெல்லாத்தையும் கழட்டி விட்டுறணும் சுத்தமாக. ஜாதி சமயம் ச சடங்கு சம்பிரதாயம் ஆச்சாரியம் எல்லாம் பொய். பொய் பிடித்தாரெல்லாம் புறத்திருக்க நான் போய் மெய் பிடித்தேன். மெய் பிடிக்கும் பொழுது ஐயா என்றேன். அருகணைந்து கட்டிக்கும் பொழுது கட்டி பிடிக்கும் பொழுது நான் அவர் கால் பிடித்தேன் என்பார் நம்ம குருநாதர். எல்லாம் தூக்கி விட்டஞ்சிட்டு போகிறப்ப இந்த ஜீவகாருண்ய அன்னவரையும் கொடான கொடி ஏழைக்கு செய்ய செய்ய இவருக்கு ஆற்றல் ஃபுல்லாக கூடணுன்னு இது போய் ஆன்ம அறிவோட சேருது. அதாவது காற்றின் இயக்கம் எண்ணம், எண்ணம் என்பது மனம், மனம் என்பது ஜீவகாருண்யம் செய்யுது. இந்த ஜீவகாருண்யத்தோட பவரு ஆன்மா என்பது ஒளி அறிவு, அதோட போய் இது மேட்ச் ஆகுது. இது மேட்சானா அஷ்டமா சித்தி தான் கிடைக்கும். அடுத்து அஷ்டமா சித்திக்கு எட்டு ஆற்றல் தான் உண்டு. இது வந்து இதில் என்ன சொல்கிறார், எல்லாம் வல்ல சித்தியை பெற்று கடவுளால் என்ன செய்ய முடியுமோ அவ்வளவும் இவரால் செய்ய முடியும். செய்த செயலால் பெற்ற ஆற்றல், ஜீவகாருண்ய யோகத்தால் பெற்ற ஆற்றல், ஜீவகாருண்ய யோகத்தால் மனதின் உரை மனம் கடந்து ஒரு பெருவெளி மேல் அரசு செய்யக்கூடிய இறைவனை அறிவால் அடையும் பொழுது பெற்ற ஆற்றல், அதனால் இன்ப நடம் புரியக்கூடிய நாலா நானூற்றி நாற்பத்தோரு கோடி ஆற்றல். இந்த யோகம் கூடிவிட்டதால் இது எங்கெங்கெல்லாம் என்னென்ன சித் ஆற்றல் பெறுகிறது, அதாவது கோடி பல்கோடி அறிவு அண்ட கோடிகள் அனைத்தும் சென்றதால் அந்த அறிவுறு சித்திகள் அனந்த கோடி பெற்றுவிட்டார். ஜீவதயவால் பெற்ற பேராற்றல் அறிவு உருவாகி பேரறிவாகிவிட்டது. அறிவு என்பது ஒளி, அறிவு. இப்போ அறிவு தேகம் பெற்றுவிட்டார், மறைந்துள்ளார். நான் உன்னையே பாடவும். ஏங்க இப்போ எனக்கு வந்து ஒரு லட்ச ரூபா பணம் என் பொண்ணு கல்யாணத்துக்கு கொடுத்தாருன்னா உங்களை பற்றி நான் எப்படிங்க நினைப்பேன்? எனக்கு நினைக்கணுங்கிற அவசியம் நாங்கள் இருக்குது. எனக்கு எல்லாம் செஞ்சு கொடுக்குறது என் குருநாதர்னா குருநாதரை பற்றி தாங்க பேச முடியும். அந்த நிலை தான் இது. என்ன பாடுறாரு? பெரியன் அருட்சோதி பெரும்புகளை பேசுதலே பெரும்பேர் என்று உணர்ந்து உணர்ந்து சும்மா இருந்தாரா? என்றும் நிலைத்த இறைவனின் தயவு பாக்கள். இது வந்து காலம் காப்பாற்றும், நீங்களோ நானாக காப்பாற்றுறதில்ல. திருக்குறளை எப்படி ரெண்டாயிரம் ஆண்டுகளாக காலம் காலத்துக்கு அதீதமான அந்த நிலை காப்பாற்றுகிறதோ அதுபோல் இன்றும் நிலைத்த இறைவனின் தயவு பாக்கள் ஐயாயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டுக்கு மேல் பாடி ஆதியும் அந்தமும் இல்லாத ஒரு அம்பலத்தாடும் ஜோதி தன்னையே நினையுங்கள், சுகம் பெற விளைவீர்கள். நான் நீதி கொண்டு உரைத்தேன், இது நீ மேலேறும் வீதி. அப்பேற்பட்ட மேலேற வழிக்கூடிய புண்ணியவான் தர்மதுரை பார்த்தாலே நினைச்சாலே கேட்டாலே இனிக்கக்கூடும். வாயெல்லாம் தித்திக்கும், மனமெல்லாம் தித்திக்கும்.
பேர் சொல்லவே நான் கூசும். குருநாதா குருநாதா குருநாதான்னு தான் சொல்லணும். ஏன்னா நாயினும் கடையன் நலம் பெற காட்டி இவ்வளவு இறை அக அனுபவத்தில் வந்து இவ்வளோ நன்மைகள் இந்த உலகியலில் செஞ்சு அருளியலுக்கு நம்மளை அருளியலில் என்னென்ன இருக்குன்னு நம்மளுக்கு காமிக்கிறதுக்கு அழைச்சிட்டு போகிறாருன்னா என்ன நம்ம ஒன்றும் தெரிஞ்சுக்கிடல. இருந்தாலும் பெரு பெறாயிட்டு இப்போ மணி என்ன ஒன்று ஒன்று ஒரு மணிக்கு தினசரி எந்திரிச்சு இந்த வீடியோ பதிவு பண்ணுறதுக்கு நம்மளை எழுப்பி விட்றாரு. அதுவே பெரிய சமாச்சாரம் இல்லைங்களாங்க. ஒரு மணிக்கு எந்திரிச்சு போடணுன்னு ஒரு உணர்வை வந்து எழுப்பி அண்ட கோடி முழுதும் காணும் கண்களை தினம் குருநாதன் எழுப்பி விட்றாரு. இதெல்லாம் நினைக்கிறப்ப அதெல்லாம் வேறு ஒன்றும் கிடையாதுங்க. எல்லாம் செயல் கூடுங்க, அவ்வளோதாங்க. நம்ம ஜீவகாருண்யம் எவ்வளோக்கு அளவுக்கு செய்கிறோமோ அவ்வளோக்கு அளவுக்கு நமக்கு பலனுங்க. வாழ்நாள் அடைவர். வாழ்நாளுங்கிறது வந்து இப்போ இல்லைங்க. காற்றினுடைய இயக்கத்துக்கு ஏழு ஏழு தலைமுறை, ஒளியோட இயக்கத்துக்கு ஈரேழு பதினாலு லோகங்களும் வியப்பம்பார் குருநாதர் ஒரு இடத்துல. அப்போ பதினாலு தலைமுறை வாழ்நாள் அடைவர். வறுமையுறார். இன்னைக்கு நீ அற்றார் அழி பசி பார்த்து சோறு போட்டுக்கிட்டே இருக்க. உன் வம்சத்தில் உள்ளவன் பசியால் வாடுவானா? ஒரு காலத்துலேயும் வாட மாட்டான். குருநாதன் போட்டுக்கிட்டே இருப்பார். வாழ்நாள் அடைவர் வறுமையுறார். நன்மனை. உங்கள் வீட்டுக்காரங்களம்மா போய் உங்கள் வீட்டுக்காரவங்க எங்கே போயிருக்காருன்னா அந்த சனியை எங்கேயாச்சும் போயிருக்குன்னா சொல்லும். உட்காருங்க ஐயா, நம்ம ஐயா வெளியில் போயிருக்காங்க, இந்த வந்துடுவாங்க ஐயா, என்ன சமாச்சாரம் வந்துருங்கன்னு கூட கேட்காது. வாழ்நாள் அடைவர் வறுமையுறார் நன்மனை மக்கள். அது என்ன ஏழரைக்கு ஒம்பது வந்து நம்மள்கிட்ட வாச்சிட்டு ஊர் தாலியாக இருக்கிறதுக்கும் ஊர் சுத்த கொள்ளையடிக்கவும் பம்புழுத்துட்டு வந்து நிற்கவுமா இருக்கும். அது அது பெருமான் பெரும்புகளே பேசும். அப்படி உள்ள தம்பொருள் தம்மக்கள் என்ப தம் தம் வினையால் வரும் என்பார் கடவுளார். அது மாதிரி தான் கொடுப்பார். வாழ்நாளடைவர் வறுமையுறார் நன்மனை மக்கள் பொன் பூ நாள் இடம் புகழ் போதம் பெறுவார். என் புண்மை ஒன்றும் காணா கல்வியை சாகா கல்வி சொல்லிக் கொடுப்பார். நலம் இந்த உலகத்தில் உலக நலம்லாம் தாண்டி அருள் நலம் அத்தனையும் கொடுப்பார். கல்வி நலம் செல்வம், அழியிற செல்வம்லாம் என்னத்துக்கு? அருட்செல்வத்தை கொடுப்பார். அருள் அருள் பொருள் எல்லாருக்கு உலகம் இல்லை, அருள் எல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. நம்ம பயணம் போகிறப்ப எடுத்துகிட்டு போகிறத அருணாக்குடி கூட அறுத்துட்டு விட்ருவாங்க. இங்கே நம்ம கோடான கோடி ஏழைக்கு போட்டு வச்சு பேங்கில் போட்ட மாதிரி வச்சுருந்தா நம்ம எடுத்துகிட்டு போகலாம், தைரியமாக போகலாம். என்னப்பா கொண்டு வந்திருக்கேன், நிறையா கொண்டு வந்திருக்கேன்னு பதில் சொல்லலாம். கல்வி நலம் செல்வம் காருண்யம், இந்த இறக்கம் எத்தனை பிறவி இருந்தாலும் அப்படியே வாழையடி வாழையென நம்ம கூடவே வந்துக்கிட்டே இருக்கும்.
அன்பு. நம்ம எப்போ பிறந்தாலும் அன்பு, அதை மற்றவங்க மா போய் உதவி பண்ணி அருளாக மாறிக்கிட்டே இருக்கும். ஒழுக்கம் நம்மக்கிட்ட நம்ம மனசு வாக்கு காயம் அடங்கி ஒழுக்கம் நமக்கு வந்து தினசரி எது செஞ்சாலும் அதை முறையாக கரெக்டாக அந்த ஆளாயா அவர் கரெக்டாக செய்வார்யா, நல்ல மனுஷன், இப்படி பேர் வாங்க. இதுதான் பெருமான்னு சொல்கிறாங்க. வாழ்நாள் அடைவர், வறுமை உறார், நன்மனை மக்கள் புண் பூ நாள் இடம் புகழும் பேதும் பெறுவார். பின் துண்மை ஒன்றும் காணா கல்வி நலம் செல்வம் காருண்யம் அன்பு ஒழுக்கம் புல்லறி மெய்ஞான விபூதி இவையெல்லாம் தெல்லுதளி கோமான் நம் குருநாதன் அந்த இறை என்ற நுண்ணிய பொருளை இறை என்ற உணவு வழங்கி பூரண அருளை பெற்று ஏன் உரைத்தேன் என்றால் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன், நான் அடையும் பயன்தனை நீர்தான் அடைதல் குறித்தே என்று குறித்து சொல்லியிருக்கிறார். நீ எவ்வளவு பாடுபடுறீங்களோ அவ்வளோக்கு பலன். வேற என்ன செய்ய போகிறோம்? ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.